கோவில் ஸ்டைலில் புளியோதரை ரெசிபி பார்க்கலாம். கடலைப்பருப்பு 3 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு 1 டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், அப்புறம் வேர்க்கடலை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வரமிளகா வந்து 10 எடுத்திருக்கேன். எள்ளு 1 டீஸ்பூன், வர கொத்தமல்லி 1 டீஸ்பூன், அப்புறம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் கொஞ்சமாக புளி வந்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பேனில் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு பொருளாக சேர்த்து வறுத்துக்கலாம். மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் வரக்கொத்தமல்லி, எள்ளு, கருப்பு எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு சேர்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு கலர் கிடைக்கும். அதுக்கப்புறம் வரக்கொத்தமல்லி, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலராகிற வரைக்கும் நல்லா இதை வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி செஞ்சிங்க அப்படின்னா கோவில் புளியோதரை மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த எள்ளெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இது ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுக்க கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இது வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கருவேப்பிலை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பவுடர் மாதிரி ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னா பவுடர் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அது நல்லா 2 மினிட்ஸ் வறுத்தீங்க அப்படின்னாலே அது நல்லா மொறு மொறுன்னு வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வறுக்கணும். அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க வரமிளகாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 10 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பவுடர் வந்து ஒன்ஸ் அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா 2 மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது நல்லா வரமிளகா நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உப்பி வரணும் மிளகா. இப்போ இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஹீட் பண்ணிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா வேர்க்கடலை, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் வந்து இந்த தோலை எடுத்துகிட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை இப்படியே வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ அந்த புளித்தண்ணி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளித்தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இப்போது நம்ம வறுத்தோம் இல்லைங்களா அந்த மசாலா எல்லாத்தையும் ஒரு ஃபைன் பவுடரை அரைச்சி வச்சுக்கலாம். அந்த பவுடரில் ஒரு 2 டீஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாதம் கம்மியாக தான் செய்கிறேன், அதனால் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
இப்போ அந்த பவுடரை சேர்த்துட்டு நல்லா இதை வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு 10 to 15 minutes நல்லா இதை வற்ற விடுங்க.
நீங்கள் அதிகமாக செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. பவுடர் சேர்த்துட்டு இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வைங்க.
எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி நல்லா ஒரு 10 to 15 மினிட்ஸ் நல்லா வேக வச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும்.
இது நல்லா
கொதிக்கிற சாப்பாடு, நல்லா சூடாக இருக்க சாப்பாட்டில் இப்போ நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த புளியை வந்துட்டு சேர்த்து நல்லா கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா கோயில் புளியோதரை மாதிரியே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம அந்த செஞ்சு வச்சுருக்கிற அந்த புளியிலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ ஒரு ரைஸுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட புளியோதரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.